வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான முட்டை கலக்கி பன் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஏன் இதை முட்டை கலக்கி பன் தோசைன்னு சொல்லணும்னா, இந்த தோசை வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இல்லை மசாலா சேர்த்துருக்கிறதுனால அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு எதுவும் தேவைப்படாது. அப்படி சைட் டிஷ் தேவைப்பட்டுச்சுன்னாக்கா தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் இதை அப்படியே சாப்பிட்டுடலாம். தேங்காய் சட்னிலாம் எதுவும் தேவைப்படாது. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 4 முட்டை, 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு, ஒருத்தங்களுக்கு 2 முட்டை அப்படின்ற அதில் 4 முட்டையை வந்து நான் எடுத்திருக்கேன். 4 முட்டையை வந்து உடச்சி ஒரு பவுலில் வந்துட்டு ஊற்றிக்கோங்க. இதை வந்து நல்லா வந்துட்டு பீட் பண்ணிக்கோங்க. முட்டையெல்லாம் நல்லா அந்த வெள்ளைக்கரு மஞ்சக்கருலாம் வந்துட்டு நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி ஒரு விஸ்க் வச்சுட்டு வந்துட்டு நல்லா வந்துட்டு இதை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாகவும் உங்களுக்கு வந்து அந்த தோசை மேலே இந்த முட்டை ஆட் பண்ணக்குள்ளே நல்லா ஒரு சாஃப்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சிக்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது வந்து 2 பேர் தாராளமாக ஒரு 3 3 தோசை வந்து சாப்பிட்லாம். அந்த இதில் சொல்கிறேன் நான். 2 பெரிய பல் பூண்டு, இது ரொம்ப பெரிய பல்லாக இருந்தது, அதனால் நான் 2 சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு 4 பல் சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சமாக மிளகு சேர்த்தா போதும். ஒரு ஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா தூள் வந்து நீங்கள் கரம் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, சிக்கன் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் மிளகாக்கு பதிலாக தனி மிளகாத்தூள் என்கிட்ட இருந்தது, அதை நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்துட்டு நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் கறி மசாலா தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், சிக்கன் மசாலா தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், கரம் மசாலா தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது உங்கள் ஆப்ஷன் தான். தேவையான அளவு இதுக்கு மட்டும் கம்மியாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த மசாலா ஐட்டத்துக்கு மட்டும் உப்பு நம்ம போடுறோம். ஏன்னா நம்ம தோசை மாவில் வந்துட்டு உப்பு போட்டு தான் அரைச்சிருப்போம். அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் அரைச்சிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா கலக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டையோட நம்ம சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா போட்டு நல்லா திரும்ப வந்து பீட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் முட்டையோட வந்துட்டு நல்லா கலங்கணும். மசாலாவை சேர்த்துட்டு முட்டையை கலக்காதீங்க. ஏற்கனவே முட்டையை நல்லா கலக்கி வச்சதுக்கப்புறம் இதை சேர்த்தா தான் உங்களுக்கு நல்லா வந்துட்டு உங்களுக்கு அந்த முட்டை கலக்கி வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து மசாலாவோட மிங்கிளாகி உங்களுக்கு வரும். இப்படி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமாக வந்து உங்களுக்கு நல்லா மசாலாவோட நல்லா மிங்கிளாகி வரும். தண்ணியெலாம் எதுவுமே ஊற்றி வந்து சேர்க்காதீங்க. இப்போ வந்து அழகாக சூப்பராக இந்த தோசையை வந்து சுட்டுக்கலாம். நல்லா கொஞ்சமாக மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கோங்க. இந்த தோசைக்கு மேலே ஒரு கரண்டி வந்து இந்த முட்டை கலக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை விட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது எடுக்கிறதுக்கெலாம் நல்லா வரும். இது நல்லா முட்டையை நல்லா அடிச்சிருக்கிறதுனால நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த தோசை.
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது மேலே வந்துட்டு பொடியாக நறுக்குன வெங்காயம் அதை எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நம்ம மல்லித்தழை வச்சுருந்திங்கனாக்கா அதையும் இந்த வந்து பொடியாக வந்துட்டு மேலே வந்து தூவி விட்டுக்கோங்க. மேலே வந்துட்டு உங்களுக்கு இந்த வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் நிறைய போடுறதுனால நிறைய போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சமாக இது போட்டாலே போதும். அது சாப்பிடக்குள்ள நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. மல்லித்தழை கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. நல்ல ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் பரட்டி விட்டுக்கோங்க. நான் இதுக்கு வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் இல்லைன்னா நெய் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து அந்த வெங்காயம் சேர்த்துருக்க அந்த சைடு வந்து வேக வைக்கக்குள்ளே கொஞ்சம் நேரம் வந்துட்டு நல்லா வேக வைங்க. ஏன்னா அதில் முட்டை எல்லாம் இருக்குல்ல, முட்டை அந்த மசாலாவெல்லாம் பச்சையாக தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் அதிக நேரம் கொஞ்சம் வேக விட்டுக்கோங்க. தோசை எடுக்கிற மாதிரி எடுத்துடாதீங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுங்க. சூப்பரான பஞ்சு மாதிரி முட்டை கலக்கி பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு வந்து பசங்களுக்கு வந்து கொடுத்து விடலாம். அதுங்களுக்கு சைடிஷ் இல்லாமல் கொஞ்சம் ஹெல்த்தியான நம்ம ஃபுட்டு கொடுக்கணும், நல்லா டேஸ்டியாக சாப்பிட்ணுன்னாக்கா இதை மாதிரி கூட நீங்கள் லஞ்சுக்கு வந்து கொடுத்து அனுப்பிச்சி விடலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.